ஆக்ட்ரஸ் Vijayalakshmi அவர்கள் அபிநயோடைய மறைவுக்கு ஒரு விஷயத்தை வந்து அவங்க பகிர்ந்துக்கிட்டாங்க. அதாவது நானும் அபிநயும் ஒரு ஒரு விளம்பரத்தில் நன்றாகவே வந்து நடித்தோம், ஒன்றா வந்து நல்லாவே நடித்தோம். அந்த படப்பிடிப்பு டெல்லியில் தான் நடந்துச்சு. எங்கள் இருவருக்குமே வந்து ஒரே வீட்டை தான் வந்து கொடுத்துருந்தாங்க. நான் ஷூட்டிங் முடிந்து என்னுடைய ரூமுக்கு நான் வந்து போவேன். அபிநய் வந்து ஹாலில் உட்காந்து தினமுமே வந்து குடிப்பார். ஒரு நாள் ஏன் இப்படி குடிக்கிறீங்க அப்படின்னு வந்து நான் கேட்டதற்கு அபிநய் வந்து அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை, கடமைகள், அவருடைய அம்மா, அந்த அவருக்கு இருக்கிற அழுத்தங்கள், வலிகள், தனிமைன்னு குறித்து இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக வந்து பேசினார். இப்போது அவர் வந்து இறந்துட்டார் அப்படின்னு வந்து கேள்விப்பட்டதும் எனக்கு அழுக வருது. ஆனால் இது வருத்தத்தில் வர அழுக கிடையாது, சந்தோஷத்தில் அவருடைய போராட்டம் முடிவிற்கு வந்துருச்சே அப்படின்னு நினச்சி இறுதியாக அவருடைய மனசு வந்து அமைதியை வந்து கண்டு பிடிச்சிருச்சே அப்படின்ற மாதிரியான ஒரு அழுகை தான் எனக்கு வந்திருக்கு. இந்த முறை வந்து அவருடைய வலிகளை நினைத்து அவர் குடிக்க மாட்டார். அவருடைய விடுதலையை அப்படியே ர ருசிச்சு வந்து குடிப்பார் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்து ரொம்பவே அது கஷ்டமாக இருந்துச்சு. Vijayalakshmi வந்து இந்த பதிவுக்கு அப்புறமா அபிநய் எவ்வளவு கஷ்டங்களை பல வருடங்களாக அப்போ வந்து அனுபவிச்சுக்கிட்டு இருக்கார். இப்போ அவர் வந்து உடல் நலன் குறைவால் தான் இந்த கஷ்டம் அப்படின்ற மாதிரி நினச்சிருந்தோம். பட் ஆனால் பல வருடங்களாகவே வந்து அவர் பல வலிகள், பல கஷ்டத்தை தான் வந்து அனுபவிச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி தெரிய வந்திருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.